விக்ரம் சொன்னதை நினச்சிட்டு வேதா வந்து இந்த வீட்டை விட்டே கிளம்புறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா தன்வி வந்து ஓன் பிள்ளையா இருந்தால் நீ இப்படி வந்து பார்த்துட்டு இருந்திருப்பியா அப்படின்னு கேட்டதும் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாங்க வேதா. அதுக்காக தன்வியை லாஸ்ட்டாக கொஞ்சிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பும்போது அந்த மாத்திரையை கண்டுபிடிச்சி ஹெவி டோஸ் உள்ள மாத்திரை நான் கொடுக்கலங்கத்த அப்படின்னதும் உடனே மிருணாளினி மேலே விக்ரம்க்கு சந்தேகம் வந்து வேகமாக பெட்டெல்லாம் போய் தொலாவுறாரு. ஃபோன் வந்து அங்கே இருக்குது. புத்தி சுவாதீனம் இல்லாதவ எப்படி ஃபோனெல்லாம் அட்டன் பண்ணி பேசுவா, எல்லாத்துக்கும் நடந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமே மிருணாளினி தான் அப்படின்னு சொல்லி விக்ரம் கண்டுபிடிச்சிடுறாரு. கரெக்டாக அந்த நேரத்தில் ஃபோன் வந்துடுது. டாக்டர்மா தான் ஃபோன் பண்ணி என்ன மேடம் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தீங்களா இவ்வளோ நாள் வந்து இதை ஏமாற்றிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொன்னதும் வேதாவோட மாமியார் பயங்கரமாக ஷாக் ஆகி இவங்க நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிருணாளினி எங்களை நிம்மதியாகவே நீ இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லி சப்பு சப்புன்னு கன்னத்துலேயே அரைகிறாங்க. இவளை சும்மா விடக்கூடாதுடா, போலீஸில் பிடிச்சி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் கிட்ட சொல்லி போலீஸை வர வச்சு மிருணாளினியை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்றாங்க. மிருணாளினி வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து வேதா வந்து நீங்கள் இதெல்லாம் நடந்ததுக்கு நான் தான் காரணம்னு நினச்சிட்டிங்கல்ல, என்னால் நிம்மதியாக இங்கே இருக்க முடியல விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி ப்ரொமோ போட்டிருக்கிறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மிருணாளினி போலீஸ்க்கு போயிட்டாங்க. ஆனால் வேதா வந்து இந்த வீட்டில் இருப்பாங்களா இல்லையாங்கிறது இனிமே தாங்க தெரியும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.